மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் வருகின்ற பதினான்காம் தேதி சிதம்பரம் நகரத்துக்கு வருகிறார். பதினைஞ்சாம் தேதி காலையில் தலைவர் இளைய பெருமாள் அவருடைய திருவுருவ சிலையையும் அந்த மணி மண்டபத்தையும் திறந்து வைத்துவிட்டு காலை ஒம்பது மணியில் இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அப்போது இப்போ உரிமை தொகை அந்த அது சம்பந்தமாக கோரிக்கை கிட்டத்தட்ட ப இருபது ஸ்டால் அமைத்து இருபது அதிகாரிகள் அமைத்து மக்களுடைய குறைகளை அவர்களிடம் பதிவு செய்து ஆன்லைனில் பதிவு செய்து அது போன்ற வசதிகளாம் செய்து குறைகளை கேட்டு அந்த உள்ளம் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அங்கே ஆரம்பிக்கிறார்கள். இரண்டாவது கட்டமாக ஆரம்பிக்கின்றார்கள். அப்போது மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் அதையும் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
விட்டுப்பட்டு உள்ளவங்களுக்கு எல்லாருமே ஒரு மகிழ்ச்சி கிடைச்சு.
ஆமாம்,
தமிழகத்தில் இங்கே தான் ஃபஸ்ட்டு தொடங்குதானா மீண்டும் ரெண்டாவது?
விடு விடுபட்டவர் விடுபட்டவருடைய வாங்குவாங்க.
இங்கே தான் தமிழகத்தில் ஃபஸ்ட்டு துவங்குறா சார், சிதம்பரத்தில்
அதெல்லாம் வழங்குனாங்க. இங்கே ஸ்டார்ட் இங்கே சிதம்பரம் பகுதியில் துவக்கிறார்கள். தருமபுரியில் அது துவங்கினார்கள்.
ஆ
இந்த திட்டத்தை அங்கே துவங்கினார்கள். இப்போ ரெண்டாவது கட்டமாக விடுபட்டு பொருள்களை விடுபட்டவர்கள் இப்போ ஆணையம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கே விண்ணப்பங்கள் கொடுத்து வாங்க கொடுக்கின்ற இதையும் துவக்கி வைக்கிறார்.
இந்த மாம்பழ விவசாயிகளுக்கெல்லாம் நஷ்டஈடு கொடுக்கல, அமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டார், அன்புமணி ராமதாஸ் தொடர் அறிக்கை விட்டுருக்காங்க.
அவங்களுக்கு அவங்க கட்சி பண்ண அவங்க சண்டையை வந்து மறைக்கிறதுக்கு மாம்பழத்து மேலே விட்றாங்க. புரியுதா இல்லையா? அவங்க அப்பா அப்பா மோகன் சண்டையை அவங்க குடும்ப சண்டையை வந்து இப்போ மாம்பழத்துக்கு விற்கிறாங்க. மாம்பழத்தை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாமக உடைப்பது திமுக தான் சொல்லியிருக்காங்க சார்.
அது என்னன்னு தெரியலையே.
சரி.
இப்போ யார் திமுக? இப்போ ரெண்டு பேருமே திமுக போட்டி போட்டு ஏசுகிறாங்க. ரெண்டு பேருமே போட்டி போட்டு அப்பா மோகனும் திமுக தான் தாக்குறாங்க. எது ஆளுங்கட்சியாக இருக்கோ அவங்கள தாக்குறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க தாக்குறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய சண்டையை மறைக்கிறதுக்கு திமுக மேலே பழி போடுறாங்க. அதான் அவங்க சண்டை எதுக்கு கொடுக்கல் வாங்கலா, என்ன கொள்கையா, கொள்கை வேறுபாடா என்னன்னு தெரியல. அவங்களுக்குள்ள உள்ள சண்டை வந்து பதவி சண்டையா, கொடுக்கல் வாங்க சண்டையா, என்ன சண்டைன்னு தெரியல. அதை மறைப்பதற்கு திமுக பயன்படுகிறது. ஏதோ திமுக பயன்படுத்துகின்றார்கள். சிதம்பரம் கடலூர் மாவட்டத்துக்கு வந்து கடலூர் ஐந்தாறு மாத காலத்துக்கு முன்பு இப்போ நலத்திட்டங்களை அறிவித்தார்கள். இப்போ ரெண்டாவது கட்டமாக இங்கே தலைவர் இளையபெருமாள் அவருடைய திருவுருவ சிலை மணி மண்டபத்தையும் திறந்து வைக்கின்றார்கள். இது வந்து இப்போ யார் செய்தால் இப்போ மக்கள் சிந்திப்பார்கள். ஒவ்வொரு அவர் நடக்க நடக்க ஒரு திட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அவர் நடக்கிறது, மக்களை நோக்கி நடக்கின்றார், மக்களுக்காக இப்போ திட்டங்களை கொண்டு வருகின்றார். அதுதான் இப்போட இப்போ சிதம்பரத்துக்கு வர இப்போ மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக விடுபட்டு போனவர்களையே விண்ணப்பங்களை இப்போ பரிசீலிப்பதற்கு வணிக ஆணையம் வழங்கப்பட்டு அதை பெறுகின்றார்கள். அதுதான்.